வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெயசீலன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூருங்க. உத்திரமேரூர்லேருந்து ஒரு ஏழாவது கிலோமீட்டரில் ஒரு ரெண்டு ஏக்கர் அஞ்சு சென்ட்டு புஞ்சை நிலம் தார் ரோட் பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஏக்கர் அஞ்சு சென்ட்டுங்க. புஞ்சையில் வந்து ஒரு ஏக்கரா ஒரு தொண்ணூறு சென்ட்டுக்கு வருது. ஒரு பாஞ்சு சென்ட்டு வந்து நஞ்சையில் வந்து கடைசி பகுதி வந்து கொஞ்சம் நஞ்சையில் வருது. ஆக மொத்தம் புஞ்சை அதிகமாக வருது, நஞ்சை சும்மா கொஞ்சம் தான் வரும், பேக் சைடில் வரும். இந்த இடம் சுற்றி ஃபென்சிங் போட்டிருப்பாங்க. தார் ரோடு பேஸில் வந்து ஒரு முந்நூறு அடிக்கு மேலே தார் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. இதில் வந்து ஒரு போர் இருக்குது, போர் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு பாருங்கள் போர், அதான் போரு, போர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து நம்ம சைட்லேருந்து ரெண்டு கிலோமீட்ரு போனீங்கன்னாக்கா திருப்புலிவனம் ஜங்ஷனுங்க. காஞ்சிபுரம் டு உத்திரமேரூர் போகிற ரோடுங்க. ரெண்டாவது கிலோமீட்டரில் பக்கத்துலேயே வந்து காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சென்ட்டு அறுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இந்த இடம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. இடத்த காட்டுறோம் பாருங்கள். பிடிச்சிருந்தா நேரடியாக ஓனர்கிட்டே உக்காந்து விலையை வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். அறுபத்தஞ்சாயிரரூபான்னு இறுதியான விலை கிடையாதுங்க. கண்டிப்பாக விலையில் வந்து நெகோசியபிள் உண்டு, கம்மி பண்ணி வாங்கலாம். இந்த இடம் தேவைப்படுறவங்க, இந்த இடத்த பற்றி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து எங்கள் வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம், thank you.